மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதனம் விஸ்வம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ஒன்றாவது நாள், ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜூலை மாதம் பதினைந்தாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று காலை நல்ல நேரம் என்று பார்க்கும் பொழுது அதாவது காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை ராகு காலம். யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது சதயம் மற்றும் புரட்டாதி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம். அதாவது கும்பராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷராசியில் அதாவது அதிபதி செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாயுடன் இணைந்து இருக்கின்றார். உங்களுடைய அதாவது மிதுன ராசியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வீற்றிருக்கின்றார். புதனும் சுக்கிரனும் கடக ராசியில் ப பிரவேசிக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் பிரவேசிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் பிரவேசிக்கின்றார். இன்று சந்திரன் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கும்பொழுது துலாம் ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அதுவும் அவரே அஷ்டமாதிபதியும் ஆகிறார். மற்றும் குருவுடன் இருப்பதால் அதுவும் எப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது கூடிய அதாவது இருவரும் இணைந்து தனஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம்னே சொல்லலாங்க. இதனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ப பதவி உயர்வு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடக்கும். அது குறிப்பாக இடம், மனை சம்பந்தப்பட்ட காரியங்களை நல்ல ஒரு அனுகூலமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினத்தில் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் மிக அருமையாகவே விட்டிருக்கின்றார். இதன் காரணமாக தங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் லாபங்களை நிகழும். அதுவும் உங்களுடைய எதிர்ப்பாளினரிடம் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகரமும் அவர்களால் உங்களுக்கு ஆதாயமும் ஏற்படும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாக இருக்கின்றார். அதாவது உபஜயஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக சிறப்பு. தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அதாவது உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக தங்களுக்கு அதாவது குறுகிய தூர பயணங்களால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் அதாவது ஒவ்வொரு காரியங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தினை அள்ளித்தரக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவானும் மற்றும் செவ்வாய் பகவானும் வீற்றிருப்பதால் உங்களுடைய திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதுவும் குறிப்பாக கருத்து வேறுபாடுகள் இருக்கு இல்லையா, மன வேற்றுமை வேற்றுப்பாடுகள் இது மாதிரிலாம் இருக்கும் பொழுது நீங்கள் தயவு செய்து இன்று விட்டு கொடுத்து செல்லுங்கள். தேவையற்ற பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அது மட்டுமின்றி த தம்பதிகள் இடையே வந்து பிரியக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் இலகுவாக வெளியேறலாம். இன்றைய தினத்தில் அதாவது உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை சுமைகள் அதிகமாக இருந்தாலும் அதனை செவ்வனை முடித்து மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். இன்றைய நாள் மிக அருமையாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிக அருமையான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். உங்கள் அந்த இடத்திற்கு அதிபதியாகிய இந்த சந்திர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் பிரவேசிப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு அதாவது பதவி உயர்வு மற்றும் திடீர் லாபம் மற்றும் திடீர் ஒரு நல்ல ஒரு நட்பு பெறக்கூடிய ஒரு சூழல், அதாவது திடீர் சந்திப்புகள், இவைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிட்டும். உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவரும் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் சுப விரயமாக இன்று ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக வெளிநாடு செல்லக்கூடிய சூழலும் உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது உங்களுக்கோ ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் சந்திரனுடைய நிலை நான்காவது இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் நிலம் மனை வீடு என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்தில் விற்றிருக்கின்றார். இதன் காரணமாக தங்களுடைய தாயாரினுடைய உடல் நலம் மேம்படும் மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுபவர்களுக்கு நல்லதொரு லாபத்தை ஈட்டலாம். இன்று களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிப்பதால் உங்கள் கணவனோ அல்லது மனைவியோ உங்களுடைய பேச்சிற்கு கட்டுப்படுவார்கள். இன்றைய தினத்தில் உடல் நலம் மேம்படும். உங்களுடைய விரயஸ்தானத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வீற்றிருப்பதால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அதாவது செலவுகள் கொஞ்சம் அதிகரி அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டாகும். இருந்தாலும் சிக்கன நடவடிக்கைகள் தேவை. வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவர் இருக்கக்கூடிய இடம் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாவது இடம். அந்த இடத்துல இடத்தை நம்ம என்ன வாரெல்லாம் கூப்பிடுவோம்னு சொல்ல பார்த்தீங்கன்னா உப ஜெயஸ்தானம் என்று சொல்வார்கள். சிம்மராசி அன்பர்கள் இன்று நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் சித்தியாகக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். இன்றைய தன இன்றைய நாளில் அதுவும் பார்த்தீங்கன்னா தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் சுக்கிரனுடன் இருப்பது மிக சிறப்பு என்று சொல்லலாம். அயல்நாடு சம்பந்தப்பட்ட வேலைகளில் உங்களுக்கு நாட்டங்கள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவீர்கள். பெரிய பெரிய ஆர்டர்களை குவிப்பீர்கள். மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கு நல்லதொரு லாபங்கள் கமிஷன்கள் ஏற்படும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் இருக்கக்கூடிய இடமோ எப்பொழுதும் போல, அதாவது கடக ராசியில் புதன் சுக்கிரன் இருவரும் இணைந்து இருப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக அதாவது மளிகை கடை வியாபாரிகள், நடைபாதை வியாபாரிகள் மற்றும் அதாவது தோல் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது அதாவது என்ன பார்த்தீங்கன்னா செப்பல் வியாபாரம் என்று சொல்லுவாங்க இல்லையா, இந்த லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லதொரு லாபங்களும் நிச்சயமாக நிகழும். அது மட்டுமின்றி இறைச்சி வியாபாரிகளும் நல்லபடியாக சுபிட்சம் பெறுவார்கள். இன்றைய தினத்தில் மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கு கொஞ்சம் இழுபறியாக இருந்தாலும் தாங்கள் நினைத்த ஆர்டர்களை பிடித்து விடுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் புதனுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அதாவது புதனுடைய நிலை பார்த்தீங்கன்னா மிக அருமையான இடத்துல இருக்காருங்க. அதாவது பாக்கியாதிபதி கர்மஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக விசேஷம். அதுவும் உங்கள் ராசி அதிபதியுடன் சேர்ந்திருப்பது மிக மிக விசேஷம் என்று சொல்லலாம். இதன் காரணமாக நிச்சயமாக உங்களுக்கு, அதுவும் குறிப்பாக அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், அதாவது காஸ்மெட்டிக்ஸ் லைனில், மார்க்கெட்டிங் லைனில் இருக்கவங்க மற்றும் அழகு நிலையங்கள் வைத்திருப்பவர்கள் மற்றும் இன்டீரியர் டெக்கரேஷன் சொல்லுவாங்களே, அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கிரியேட்டிவிட்டி என்று சொல்லக்கூடிய அதாவது ஆடை அலங்காரங்கள் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். நல்ல ஒரு லாபத்தை இன்று நீங்கள் ஈட்டுவீர்கள். அதிகமான ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் அன்பும் மேலோங்கும். மார்க்கெட்டிங் பிரிவினரும் சிறப்படைவர். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் இருக்கக்கூடிய இடம் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். அதாவது அவர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா களத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது இடம் இடத்துல இருக்காருங்க. சம சப்தமஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல குருவுடன் இருப்பது மிக விசேஷம்னே சொல்லலாம். அதாவது தன பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவுடன் செவ்வாய் பகவான் இணைந்திருப்பது மிக விசேஷம். நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அவர்கள் உங்களுடைய பெயரை வந்து காப்பாற்றுவார்கள். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை பாக்கியஸ்தானத்தில். திருமணமாகாத அன்பர்களுக்கு, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வரன் துணை கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் ஒன்று உண்டாகும். அது சம்பந்தப்பட்ட காரியங்களில் இன்று நீங்கள் முயற்சித்து செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நல்ல ஒரு பலனை பெறுவீர்கள். இன்று தேகம் ஆரோக்கியம் பளிச்சிடும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது இடத்தில் வீற்றிருப்பது மிக விசேஷம். இன்று சந்திரனுடைய நிலையும் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக மிக விசேஷம் என்றே சொல்லியாகலாம். காரணம், லாபம் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் எல்லாமே எதை எடுத்தாலுமே நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு இதில் லாபம் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயந்தான் ஃபைனலாக வரும். அந்த ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். நிச்சயமாக தங்களுக்கு, அதாவது எப்படி சொல்லுவாங்க இல்லையா, திடீர் என்ற ஒரு லாபங்கள், ஒரு சொத்துக்கள் இருக்கு இல்லையா, இந்த பணம் வரும்ன்றது சொத்துக்கள் இருக்கும், அதுலேயும் உங்களுக்கு பெரிய அளவில் பணம் வரக்கூடிய ஒரு சூழல் உண்டாகுதுங்க. இன்று அது சம்மந்தப்பட்ட முயற்சிகள், அதை பூர்வீக சொத்துக்கள் மற்றும் இடம் மனை சம்பந்தப்பட்ட காரியங்களில் உங்களுக்கு நல்லதொரு லாபத்தை தனுசு ராசி அன்பர்கள் ஈட்டலாம். இன்று தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் அதாவது எங்க இருக்கிற அஷ்டமஸ்தானத்தில் இருந்து தனஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக பண வரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார் மற்றும் தனஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம். கல் மண் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுபவர்கள், அதாவது மேஸ்திரிகள், ஜல்லிலாம் போடுறாங்களே, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் கட்டிட வேலைப்பாடு செய்பவர்கள் மற்றும் எலக்ட்ரானிக் லைனில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நிலை உண்டு. பெரிய பெரிய ஆர்டர்களும் கைக்கு வந்து சேரும். இன்று உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி சந்திர பகவான் அருமையாக வீற்றிருப்பதால் நிச்சயமாக தங்களுக்கு வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாம், விசா கிடைக்கும். இவ்வாறு பல்வேறு சாதகமான பலன்கள் இன்று உண்டாகும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்களுக்குத்தான் சிறு பிரச்சனைகள். என்ன பிரச்சனை என்று பார்க்கும் பொழுது இன்று உங்களுக்கு சந்திராசிரமம், குறிப்பாக சதயம் மற்றும் பூரட்டாதி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சந்திராசிரமம் என்றாலே மனசோர்வுகள், மனக்கவலைகள் வந்து சேரக்கூடிய ஒரு நிலம் தினமாக உள்ளதால் கூடுமானவரை கொஞ்சம் அதாவது இறைவனை நாடுவது நல்லது. இறைவனை வேண்டிவிட்டு தங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். இன்று புதிய புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்ப்பது நல்லது. மற்றும் சுப காரியங்கள் ஏதாவது இருந்தால் கும்பராசி அன்பர்கள் அதனை தவிர்ப்பது மிக மிக நல்லது. பொதுவாகவே சந்திராசிரம தினத்தில் நாம் சுப காரியங்களை தவிர்ப்பது சால சிறந்ததாகும். உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் உபஜயஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் தாய்மாமன் தாய்மாமன் சொல்லுவாங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் உறவுகள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்லுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உப ஜெயஸ்தானத்தை விட்டிருப்பது மிக விசேஷம்னே சொல்லலாம். அது மட்டுமின்றி உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதனுடைய நிலையும் அவர் இருக்கக்கூடியது பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறனால நிச்சயமாக உங்களுக்கு உறவினர்களால் லாபங்கள், நட்புகளால் லாபங்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். நல்ல ஒரு லாபத்தினை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்று உள்ளது. பயன்படுத்திக்கிங்க. பணவரவில் சாதகமான போக்கே உள்ளது. உறவினர்களிடத்திலும் நல்ல ஒரு ஒரு உறவு முறைகள் உங்களுக்கு நீடிக்கும். இன்றைய தினம் தம்பதிகளிடையே ஒற்றுமையும் பலப்படும் மற்றும் பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். வாழ்த்துக்கள். நம்ம அந்த தலைப்பு என்னவென்றால், ஜோதிட தலைப்பு நம்ம பார்க்க போகக்கூடிய தலைப்பு என்னென்னா, எல்லாருக்கும் என்னங்க ஆசை? முதல்ல வந்து உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கி வந்து கணவன் மனைவி இருவருக்குமே உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேர் இருந்து சம்பாதிச்சா மட்டும்தான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு குடும்பம் வந்து நடத்தக்கூடிய ஒரு சூழல் உண்டாதுங்க. சரிங்க. சரி, இதை வந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. என் பொண்ணு டாக்டர் ஆகணும், என் பொண்ணு வக்கீல் ஆகணும் அப்படின்னு நிறைய பேரோட கனவுகள் இருக்கும். அதுலேயும் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசு உத்தியோகம் சொல்லுவாங்க இல்லையா, காரணம் சம்பாதிச்சாலும் அரசு உத்தியோக காசு அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லி அந்த காலத்துலேருந்து பேசுவாங்க. இப்போ கவர்மெண்ட் ஜாபா நம்பி கொடுக்கலாம்ப்பா பொண்ணை அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஒரு செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சேஃபர் சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், அதாவது ஒரு நிலையான நிரந்தர வருமானம் அவங்களுக்கு ஒரு பெற வேண்டும் என்றால் அது அரசு சம்பளமாக இருந்தால் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அது நாட்களாக ஆக வருடங்களாக ஆக அவர்களுக்கு இந்த உத்தியோக உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகளும் கிடைக்குங்க. சரிங்க. இப்போ இது மாதிரி ஒரு விஷயம் இருக்கணும்னா அதற்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் என்று பார்க்கலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் எது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ஸ்தானம் மிக அவசியங்க. இந்த தொழில் ஸ்தானத்தில் நிறைய விஷயங்கள் பேசிட்டே போகலாம். எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது எப்படின்னா, தொழில் செய்வவங்க, அதாவது தனியாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வியாபாரம் செய்து, அதாவது நடைபாதை கடையில் அவங்களே வந்து சில்லறை வியாபாரம் செய்வங்க இருக்காங்க. பெரிய பெரிய தொகை முதலீடுகள் போட்டு செய்யக்கூடியவர்கள் இருக்காங்க. இது மாதிரி பல்வேறு விதத்துலையும் நம்ம சொல்லிகிட்டே போகலாங்க. ஆனால் இந்த அரசு துறையில் இருக்க வேண்டும் என்றால், ஒரு நிலையான ஒரு வருவாய் கிடைக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு எந்தெந்த ஸ்தானங்கள் இன்னும் அடிஷ்னலாக தேவைப்படுது அப்படின்னு பார்க்கச்சேன், ஆறாவது இடம் ரொம்ப முக்கியமான இடங்க. அதாவது வியாபாரம் செய்வதற்கு தொழில் ஸ்தானம் முக்கியம் சொன்னேன். அதே வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறதுன்னு ஒரு யோகம் இருக்குல்ல, ப்ரைவேட் ஜாப்பு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து அரசு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள். இதற்கெல்லாம் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். சரிங்க, இதில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா ஆறாவது இடம் சொல்லுவாங்க, சர்வீஸ் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. சிக்ஸ் தௌசண்ட் வந்து என்ன சொல்லுவாங்க, சர்வீஸ். சர்வீஸ் இருக்கா பாருங்கள், எத்தனை வருஷம் இருக்கு அப்படின்னு கேட்போம் இல்லையா, எப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிறாரு, இது மாதிரி ஒரு வார்த்தைகள். இது எந்த ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது என்று பார்த்தீங்கன்னா ஆறாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சொல்லக்கூடியது. அடுத்தபடியாக இந்த ஆறாவது ஸ்தானம் மட்டும் வலுப்பெற்றால் போதுமா? நிச்சயமாக தொழிற்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் வந்து வலுப்பெற வேண்டும். அதான் சொல்லுவாங்க. இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்வாங்க, அவங்க அந்தளவுக்கு லாபங்கள் அவங்களுக்கு வராது. ஆனால் அதே வேலைக்கு போவாங்க, பெரிய போஸ்டிங்கில் உட்காருவாங்க, சி படிப்படியாக முன்னேறுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. சும்மா கிளர்க்குக்கு போனால் இப்படி போனால் அப்படி போனால் லாஸ்ட்டில் அந்த அந்த நிறுவனத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாகவும் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவங்களே வந்து அந்த நிறுவனத்தை பற்றி தெரிந்து கூட தான் தனியாக சென்று அதே வேலையை அதே பணியை இன்னும் இரண்டு மடங்காக போட்டு செஞ்சாலுமே அந்த அளவுக்கு சம்பாத்தியம் வராது. காரணம், அவர்களுடைய ஜாதகத்தில் அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய யோகம் இருந் இருக்கக்கூடிய ஒரு கட்டமே தவிர தனியாக செய்யக்கூடிய ஒரு கட்டம் இல்லைன்றது காட்டுது. ஸோ இப்போ வந்து இப்போ வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு கட்டம் எப்படி இருக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது. அதுலேயும் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, கிரக அமைப்புகள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர்கள் அரசு உத்தியோகம் கிடைக்குங்க. இதுலேயே நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதாவது ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் அதாவது உபஜயஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த இடத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவது, ஆட்சி பெறுவது இவ்வாறான நிலைகள். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பெறுவது, உச்சம் பெறுவது இவ்வாறான நிலைகள். அதே இடத்துல ஆறாவது இடத்தில் சந்திர பகவான் ஆட்சி பெறுவது, உச்சம் பெறுவது, கேந்திரம், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. அது தொழில் கிரகத்துடன் தொழில் ஸ்தானாதிபதியுடன் இணைய வேண்டிய ஒரு சூழல் உண்டுங்க. இவ்வாறு இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அரசு உத்தியோகத்திற்கு எலிஜிபிள் ஆகிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்கே போகாமல் வீட்டிலேயே சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பூர்வ புண்ணிய பலத்தால் அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்குங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கு போகக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பில் அதுவும் வந்து அரசு உத்தியோகம் யாருக்கு அமையும் என்று பார்க்கும் பொழுது நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. இந்த அரசு உத்தியோகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். உத்தியோகம் அதாவது வேலைக்கு போகக்கூடிய ஒரு கட்டமைப்பு. அதுலேயும் வந்து ப்ரைவேட் இருக்குது, அரசு ச சம்மந்தப்பட்ட வேலை இருக்குது. அது அரசு சம்மந்தப்பட்ட வேலையிலேயே நிறைய பேர் என்ன யோசிப்பாங்கன்னா கிளர்க்கு வேலை கூட இருக்குங்க, பியூன் வேலை கூட இருக்கும் கவர்மெண்ட் ஜாபில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெரிய உயர உயர்ந்த அதிகாரிகள் சொல்லுவாங்க இல்லையா, I P S, I A S officers, group one exams எழுதுகிறாங்க, ஒரு தாசில்தார்ஸ், இது மாதிரி லைனில் இருக்கவங்க, இதற்கெல்லாம் என்ன கிரக அமைப்புகள்ன்றது முக்கியமான ஒரு விஷயம். அப்படி பார்க்கறச்ச சின்ன ஒரு உத்தியோகத்தில் இருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப் தான், ஆனால் என்ன விஷயம், பெரிய அளவில் போஸ்டிங் கிடையாது, கிளர்க்கில் கிளாரிக்கலாக இருக்கேன் அப்படின்வாங்க, எஸ்ஓன்னு சொல்லுவாங்க, செக்ஷன் ஆஃபீஸர், அசிஸ்டன்ட், இது மாதிரி நிறைய தொடர்ந்து நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அப்படி பார்க்குறச்ச அடிமட்டத்தில் இருப்பாங்கள்ல, அது அடிமட்டம், அது நல்ல சம்பளம் இருக்கும். ஆனால் அதற்கு ஏன் என்ன காரணம், எதனால் அவங்க வந்து அந்த அளவுக்கு ஷைனாக முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய அரசு சம்மந்தப்பட்ட கிரக அமைப்பில் சூரிய பகவான் தான் அரசு சம்மந்தப்பட்ட கிரக அமைப்புக்கு அதிபதி. அதாவது கவர்மெண்ட் ஜாப்க்கு அது ரொம்ப நல்லா இருக்கணும் ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்வீஸ் ஸ்தானம் என்று சொன்னால் சிக்ஸ் தௌசண்ட் அந்த இடத்துக்கு அதிபதி வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ பெற்றிருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு வந்து அந்த இடம் பகையாக இருக்கலாம் அல்லது நீசமாக இருக்கலாம். வேலைக்கு போவாங்க, ஆனால் என்ன விஷயம், பெரிய அளவில் சம்பளம் கம்மியாக இருக்கும். அதாவது அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான போஸ்ட்டாக இருக்க மாட்டாங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அது ரெண்டுமே வந்து இருக்கும். இருந்த கடைசியில் பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானத்துக்கு இணைஞ்சிருக்காது. தொழில் ஸ்தானத்தில் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும். இருந்துச்சுன்னா தான் அவங்க வந்து ஒழுங்காக வேலைக்கு போவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, ஒரு ஆறு மாதம் இங்கே வேலைக்கு போவாங்க, திருப்பி என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால் சும்மா தான் இருக்கேன்வாங்க. அதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கண்டினியூட்டியாக ஒர்க் பண்ணுவாங்க. திருப்பி என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா, இல்லைங்க அந்த வேலை பிடிக்கலன்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்வாங்க. ஸோ வேலை தேடிட்டு இருக்கேன், வே வேலை தேடிட்டு இருக்கேன், நான் கல்யாணம் ஆகி குழந்தை பெற்று கூட நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, வேலை தேடிட்டே இருக்கேங்கன்னுவாங்க. அதாவது நம்ம இல்லை இப்போ தான் இன்டர்வியூ போயிட்டு வந்தேன்னுவாங்க. இது மாதிரி நிறைய பேர் பேசுகிறத நான் பார்த்துருக்கேன். காரணம் என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த தொழிற்ஸ்தானத்துக்கு உண்டான அமைப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ப்ளஸ் வந்து அது பார்த்திங்கன்னா ரெகுலராக போகாமல் ஒரு இர்ரெகுலரான ஒரு கேரக்டராக இருக்கிறதுக்கு இந்த கிரக அமைப்புகள்லாம் ஒரு காரணம் என்று சொல்லலாம். அது எப்படின்னா இந்த சிக்ஸ் தௌசண்ட் வந்து ரொம்ப முக்கியமான பிளேஸு, வேலைக்கு போகக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் ரொம்ப வலிமை குறைவாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இவ்வாறான விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ உதாரண ஜாதக கட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. உதாரண ஜாதக கட்டத்தில் மேஷ லக்னம், மேஷ லக்னம் போட்டுங்க. போட்டுட்டா அதே மாதிரி சிக்ஸ் ஹவுஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது புதன் பகவான். புதன் பகவான் அந்த அதிபதி எங்கே இருக்கிறார் மேஷ லக்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே இருக்கார் வச்சுங்க. புதன் சூரியன் இவங்களாம் ரெண்டு பேர் இருக்காங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார். இது மாதிரி ஒரு கிரக அமைப்பு வச்சுக்கோங்க. நிச்சயமாக இவங்க வேலைக்கு செல்வார்கள். அது உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள ஒரு பதவியில் அவர்கள் வீற்றிருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். என்ன மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்னு பார்க்குறச்ச அதாவது இப்போ உதாரண கட்டம் சொன்னோம் இல்லையா, மேஷ லக்னத்தில் லக்னத்திலேயே சூரியன் உச்சம் பெறுகின்றார். உச்சம் பெறுஞ்சா எப்படி பெ பெருசாக இருக்க பெரிய பவர்னு சொல்லுவாங்க. உச்சம்னா முழு பலம் பெற்ற பெறக்கூடிய ஒரு நிலை தான் சூரியனுடைய நிலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆறாவது இடத்திற்கு அதிபதி யார்? புதன் பகவானும் அந்த ராசியிலேயே இருக்கார். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு நிச்சயமாக அரசு உத்தியோகத்தில் ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஆட்சி பெறுகின்றார். அப்போ அரசு உத்தியோகத்திலேயே பெரிய அளவில் போஸ்ட் பெறக்கூடிய ஒரு நிலை இவ் இப்படிப்பட்ட ஒரு கட்டத்துக்கு இருக்குது. அதான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, அந்த கட்டம் தாங்க. ஸோ அப்போ மேஷ லக்னத்தில் லக்னத்திலேயே சூரியன் உச்சம் பெறுவது மற்றும் லக்னத்திலேயே புதன் பகவான் இருப்பது மற்றும் தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவது, இவ்வாறான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருந்தால்தான் நிச்சயமாக அவர்கள் அதில் ஷைன் ஆக முடியுன்றது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இது ஒரு கட்டம் விஷயம். இன்னொரு கட்டம் நான் காமிக்கிறேன். அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதே மேஷ லக்னம் தான் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா அந்த புதன் பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா அவர் வந்து அதாவது விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நீச்சம் பெறுகின்றார். மீனத்தில் நீச்சம் பெறுகின்றார். சூரிய பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். அப்படின்னும் போது அப்போ என்ன காரணம்? ஆனால் இவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருக்கு இது மாதிரி ஒரு கட்டத்தில். அப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்க்கறச்ச இவங்க வந்து வலிமை குறைவாக இருக்கிறாங்க. எது? புதன் பகவான் வ வலிமை குறைந்து, அதாவது நீச்ச பலம் பெறுவதால் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புன்றதில் பெரிய அளவில் அவங்களுக்கு ஷைன் ஆக முடியாமல், ஆனால் கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருக்கும், சின்ன வேலையாக அமைஞ்சிருக்கும். அதாவது ஒரு சொல்லுவாங்க லாஸ்ட் கிரேட் ஜாப் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கும். அதற்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த புதன் சூரியன் சுக்கிர பகவான் நல்லா இருக்கார். ஏன்னா ராசி அதாவது அதே மேஷ லக்னத்தில் லக்னத்திலே சுக்கிர பகவான் இருக்கிறனால நிச்சயமாக அவங்களுக்கு காசு வந்துடுது. ஆனால் என்ன விஷயம்னா பெரிய அளவில் சொல்லிக்கிற மாதிரி ஒரு சொல்லுவாங்களே ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர், இந்த லேபர் இன்ஸ்பெக்டர் இது மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரிலாம் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காம போயிருக்கும். காரணம் இந்த கிரக அமைப்புகளும் ஒரு முக்கியமான ஒரு நிலையை தருகிறது. அந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயும் விரயஸ்தானத்தில், புதன் சூரியன் செவ்வாய் ராசியில் செ இந்த சுக்கிர பகவான் இவங்கெல்லாம் வந்து ஒன்று கூடி இருக்கிறது. இதற்கெல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு அந்த ஏன்னா லக்னாதிபதி வலு இழந்துட்டாங்க, அதனால் அந்த வாய்ப்பும் குறைஞ்சிருச்சுங்க. சரிங்களா? இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த அரசு உத்தியோகமே அந்த கிரக அமைப்புகள் இருந்தும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம இருப்பாங்க. எல்லாமே இருக்குன்றாங்க கவர்மெண்ட் ஜாப், ஆனால் கிடைக்கவே இல்லை மேடம் அப்படின்றவங்களாம் இருக்காங்க இல்லையா? அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்குறச்ச அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் பொதுவாகவே சூரியனார் கோவில் இருக்கு இல்லையா, கும்பகோணம் கும்பகோணம் பக்கத்தில், அங்கே போயிட்டு கோதுமை இருக்கு இல்லையா, கோதுமையில் அதாவது சப்பாத்தி சப்பாத்தி வந்து ஒரு ஆறு பேருக்கு, அது எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பத்து பத்து, அதாவது நம்ம ஒரு பத்து சப்பாத்தி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஆறு பேருக்கு வந்து பிரிச்சும் கொடுக்கலாம். அதாவது ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத வந்து கூட அங்கே வரக்கூடிய காகத்திற்கு நம்ம வந்து போட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அரசு உத்தியோகமும் கிடைக்கும். அது மட்டுமின்றி அது உங்களுடைய நட்சத்திரம் என்று அப்படின்னு பார்த்துக்குங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அவங்க ஜாதகத்தில் அரசு உத்தியோகம் இருக்குன்னு இருக்கும், ஆனால் டிலே ஆகிட்டே இருக்குது, தாமதமாகுது, வேலை கிடைக்கல, எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன், ஆனால் எல்லாமே போகுது, ஒரு மார்க்கில் போயிடுச்சு, ரெண்டு மார்க்கில் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன இந்த பரிகாரத்தை அது முடிந்தால் உங்கள் நட்சத்திரம் எதுவாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ உதாரணம் இப்போ அஸ்வினி நட்சத்திரம்னா மேஷராசி அன்பர்கள், அன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரம் என்றைக்கு வருதுன்னு பாருங்கள். அன்றைக்கி போயிட்டு நீங்கள் இந்த விஷயத்தை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிட்டும். சரி, அது மட்டுமா இல்லைன்னா வேற ஒரு சார், இப்போ ஒருத்தவங்க மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியாக இருப்பாங்க, அவங்களுக்கும் இதே மாதிரி அவங்க நட்சத்திரம் எது, மகம் நட்சத்திரம் இல்லையா, அந்த டேட்டில் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம் என்றைக்கு வருதுன்னு பார்த்துட்டு அன்றைக்கி நீங்கள் போயிட்டு சூரியனார் கோவிலில் சென்று இந்த நான் சொன்ன விஷயங்களை, அதாவது சப்பாத்தி அந்த ஒரு பத்து சப்பாத்தி வாங்கி ஒரு ஆறு நபர்களுக்கு கொடுத்து விட்டு மீதி சப்பாத்தி, அதாவது நான்கு சப்பாத்தி இருந்துச்சுன்னா அதை வந்து காக்கைக்கோ அல்லது வந்து தானம் விட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் அல்லது அரசு சம்மந்தப்பட்ட உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈஸியாகவே முடிஞ்சிருங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.